சாட்டையுடைய சேட்டையை சீமானால ஒன்றும் பண்ண முடியும். இன்னைக்கு வரைக்கும் பல விஷயங்கள் சாட்டைக்கு தெரியும்.
ம்.
இல்லை, வைகுண்டராஜன் சீமா கட்சி ஆரம்பிப்பதற்கும் சீமான் திருமணத்துக்கும் கோடிகளை கொட்டி கொடுத்தவர்.
ஆஹா.
ரெண்டாவது, ரெண்டு பேருமே ஒரே சமூகம், ரெண்டு பேருமே நாடார் சமூகம்.
ம்.
பல தொழிலதிபர்கள் எனக்கு தெரிஞ்சு அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க கட்சி ஆரம்பிப்பதற்காக.
ம். ம்.
எட்டு சதவீத ஓட்டை நிரூபித்த பிறகு இப்படி இருநூறு பேர் பட்டியலில் ஆயிரம் கோடி ரூபாய் சீமானுக்கு சேர்ந்தது.
ம்.
அதுல வைகுண்டராஜன் கொடுத்த ஐந்து கோடியும் வரும்.
ம்.
அண்ணாமலையும் சீமானையும் ஒரே மேடையில் உட்கார வச்சு அழகு பார்த்தார்.
ம்.
யாரு? கல்வி கொள்ளையன் பச்சைமுத்து.
ம்.
அவர் அஞ்சு கோடி ரூபாய் நிதி.
சீமானுடைய வீடியோக்கள்லாம் சாட்டு திருமணம் இருக்கு அப்படின்ற மாதிரி திரு சீமானை எதிர்க்கிறவங்களாம் பேசுறாங்க இல்லையா? அதெல்லாம்
இல்லைங்க, அதாவது சீமானும் சீமான் சாட்டை ரெண்டு பேருமே ரெண்டு சாட்டைகள், ரெண்டு சீமான்கள்.
ம்.
இவருடைய பலவீனம் அவருக்கு தெரியும், அவருடைய பலவீனம் இவருக்கு தெரியும். ஸ்கொயர் பாலாட்ட காசு வாங்கினதை நான் இப்போ கண்கூட பார்த்து பல கோடி ரூபாய், ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணி இன்னைக்கு அவர் ஒரு இன்னோவா கார் வச்சிருக்காரு. யாரு?
சாட்டை.
சாட்டை.
ம்.
ஒரு பெரிய சேனல் ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணி பெரிய விழாவை எடுத்தார்.
ம்.
ஆ பாத்தீங்களா? அப்ப இதெல்லாம் யாரு கொடுத்த பணம்?
ம்.
ஜி ஸ்கொயர் பாலா கொடுத்த பணம். ஜி ஸ்கொயர் பாலானா சபரீசனுடைய பினாமி.
ம். voice of tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு thamizha pandiyan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியில் எந்த அளவுக்கு சீமானவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஃபேர் ஸ்பேஸ் இருக்கோ அந்த மாதிரி அவங்க கட்சியில் சில பேருக்கு வந்து இருக்கிறது வந்து வழக்கம் தான். அதுல முக்கியமா வந்து சாட்டை அவர்களை நடத்துகின்ற திரு துரைமுருகன், saattai durai Murugan, அவருடைய சேனலுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை சொல்லிட்டு சீமான் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணாவது முறையா அறிக்கை வந்து கொடுக்குறாரு.
ம் ம் ம்
இதற்கு காரணமா என்ன சொல்லப்படுதுன்னா, குறிப்பா வைகுண்டராஜன் பத்தி ஒரு வீடியோ வந்து போட்டாரு, நித்யானந்தா பத்தி வீடியோ ஒன்று போட்டாரு, நயினார் நாகேந்திரன் பத்தி வீடியோ ஒன்று போட்டாரு. இப்போ இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில சீமானை வந்து அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நாம் தமிழர் கட்சிக்குள்ள இந்த ரெண்டு பேருக்கு கூட நடக்கக்கூடிய டிஸ்பியூட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, வைகுண்டராஜன் சீமா கட்சி ஆரம்பிப்பதற்கும் சீமான் திருமணத்துக்கும் கோடிகளை கொட்டி கொடுத்தவர்.
ஆஹா.
ரெண்டாவது, ரெண்டு பேருமே ஒரே சமூகம், ரெண்டு பேருமே நாடார் சமூகம்.
ம். ம்.
வைகுண்டராஜனை பொறுத்தவரை சீமானுக்கு சீமான் வைகுண்டராஜனுக்கு தத்துப்புள்ள மாதிரி.
ம். ஆஹா.
ஏன்னா வைகுண்டராஜன் என்ன நினைக்கிறாருன்னா, நம்முடைய சமூகத்து ஆள் ஒருவர் வளர்வது நமக்கு பாதுகாப்பு, தொழில் பாதுகாப்பு.
ஆஹா. ம்.
இந்த வகையில் சீமான் வந்து வைகுண்டராஜனுக்கு மிக மிக நெருக்கம்.
ம். ஆஹா.
தாது மணல் கடத்தல்ல சீமானை வைத்து தான் பல அரசியல் கட்சிகளை கட்டுப்படுத்துகிறார் வைகுண்டராஜன்.
ம். ம்.
சீமான்ட்ட இன்னொரு பெரிய வீக்னஸ் இருக்கு. என்ன வீக்னஸ்னா, வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் பல பேர் உடைய பணங்கள் வைகுண்டராஜனுடைய விவி மினரல்ஸ் வழியாக சீமானுக்கு வருது.
ஆஹா.
ஆ, ஆ.
ஏன்னா ஈழத்தமிழன் பூரா வெளிநாடுகளில் தான் இருக்கான்.
ம்.
வெளிநாடுகளில் கூடிய ஈழத்தமிழன் நீங்க ஹவாலால ஒன்றும் பணம் கொடுக்கணும் சீமானுக்கு, இல்லைன்னா இது போன்ற ஏற்றுமதியாளர்கள்ட்ட பணத்தை கொடுத்து அதை வெள்ளை பண்ணணும்.
ம். ம்.
இந்த ரெண்டுக்குமே சீமான் பயன்படுத்துகிற நம்பிக்கையான தொழிலதிபர் யாரு?
ம். ம்.
வைகுண்டராஜன்.
ஆஹா.
அப்போ வைகுண்டராஜா என்ன நினைக்கிறாரு? நம்ம சாதி பையன், இவன் வளருவது நமக்கு பாதுகாப்பா இருக்கும்.
ம். ஆஹா.
தனக்கு வருகிற பிரச்சனைகளை முன்னின்று ஆர்ப்பாட்டம், ஊர்வலம், உண்ணாவிரதம், போராட்டம்னு பல பிரச்சனைகளை சீமானை வைத்து தீர்த்து கொள்கிறார் வைகுண்டராஜன்.
ம். ம், ம். ம்.
இப்படி ரெண்டு பேருக்குமான பொருளாதார ரீதியா சாதி ரீதியான உறவு இருக்கு.
ம்.
மாசம் மாசம் சீமானுக்கு கப்பம் கட்டுவது வைகுண்டராஜன்.
இல்ல சார், எல்லா தொழிலதிபர்களும் தானே க- க- கட்சிங்களுக்கு காசு கொடுக்குறாங்க, அந்த மாதிரி இருக்கலாம் இல்லையா?
இல்லைங்க, அதுல இது வந்து இன்னும் கொஞ்சம் டீப்பா இருக்கு.
ஒரே சமூகன்றதுனாலயா?
ஆ ஒண்ணு.
ஆஹா. ஆ.
ரெண்டாவது, அவர் நடத்துகிற அந்த தொலைக்காட்சியில சீமானுக்கு முன்னுரிமை இருக்கு.
ம்.
இன்னும் ஏன் சொல்ல போனா, நீங்க தினத்தந்தி சிவந்தி ஆதித்தங்கிட்ட இந்த டைட்டிலை வாங்கி கொடுத்ததே சோ செத்து இறந்து போன சோகம் குருமூர்த்தியும் தான்.
ம். ம். ஆ. ஆ.
ஏங்க உங்க சாதி பையங்க ஒரு கட்சி ஆரம்பிக்க போறான்.
ம், ம், ம்.
அப்போ நேரடியா போய் நாம் தமிழர் டைட்டில் சீமான் போய் சிவந்தி ஆதித்தங்கிட்ட உட்கார்ந்து பேசி வாங்க முடியாது.
ஆ.
அப்ப யார் வழியா வாங்குறாரு?
ஆ, சோ மூலமா.
சோ மூலம் குருமூர்த்தி மூலம் தான் வாங்குறாரு.
ஆஹா.
அப்போ இல்லை சீமானை வெளியே உட்கார வச்சு காரில் உட்கார வச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் மேலே போறாங்க.
ம்.
அப்போ நம்ம பையன் இருக்காங்க, உங்க சாதி பையன் தான், அவ வர சொல்றாரு சிவந்தி ஆதித்தன் உயிரோடு இருக்கிற பொழுது.
ம்.
போன பிறகு ஐயா கும்பிட்டு விழுகிறாரு.
ம், ம். ம்.
இவர் யார் காலிலையும் கும்பிட்டு விழுந்துருவார் சீமா.
சீமானா?
எப்படின்னா நான் கண்ணால் பார்த்தது, இந்த இதுல சைதாப்பேட்டையில் இருக்கிற
ஆ. ம். ம்.
ஜிம்கானா கிளப் கிரவுண்டு, அங்கதான் கல்யாணம் நடந்தது.
ம்.
கயல்விழியை திருமணம் முடித்த கையோடு தாலி கட்ட கையோடு நடராஜன் காலில் நீட்டி விழுந்துட்டார்.
ம். ஆஹா.
அப்போ இது லட்சக்கணக்கான பேர் பார்த்துருப்பான், நான் மட்டும் சொல்ல வேண்டியது.
ம்.
யாரு யார் காலில்?
நடராஜன் காலனி.
நடராஜன் தான் இவருக்கு வந்து
ம்.
அரசியல் வழிகாட்டி.
ம்.
செரீனா வீட்டில் படுத்து கிடக்கிறவர். எங்க செரீனா வீட்டில் படுத்து செரீனாவுக்கு வாரிசு உண்டாக்கி செரீனாவை பிடிச்சி கஞ்சா கேஸை உள்ள போட்டு ஜெயலலிதா, இந்த நபர் தான் இவருக்கு வழிகாட்டி.
ம். ம். ம்.
இது போன்ற நபர்களை வழிகாட்டியாக வைத்திருக்கக்கூடிய சீமா
ம்.
வைகுண்டராஜனை வழிகாட்டியாக வைத்திருப்பதுல ஒரு வியப்பே இல்லை.
ம்ஹும்.
இதெல்லாம் அதாவது பல தொழிலதிபர்கள் எனக்கு தெரிஞ்சு அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்துருக்கான் கட்சி ஆரம்பிப்பதற்காக.
ம். ம்.
எட்டு சதவீத ஓட்டை நிரூபித்த பிறகு இப்படி இருநூறு பேர் பட்டியலில் ஆயிரம் கோடி ரூபாய் சீமானுக்கு சேர்ந்தது.
ம்.
அதுல வைகுண்டராஜன் கொடுத்த ஐந்து கோடியும் ஒரு ஒன்று.
ம். ஆஹா.
அதே போல இப்போ அண்ணாமலையும் சீமானையும் ஒரே மேடையில் உட்கார வச்சு அழகு பார்த்தார்.
ம்.
யாரு? கல்வி கொள்ளையன் பச்சைமுத்து.
ம்.
அவர் அஞ்சு கோடி ரூபாய் நிதி. வரலாற்றில் பல சக்திகள் அழித்தொழிக்கப்பட வேண்டிய சக்திகள்.
ம்.
தமிழ் தேசியம் என்பது, நான் வந்து எனக்கு வந்து அறுபத்தஞ்சு வயசாச்சு.
ம். ம். ம்.
சீமா பிறக்கறதுக்கு முந்தைய நான் ஈழ போராட்டத்தில் இருந்தவன்.
ம்.
சரியா? தொண்ணூற்றி ஒன்று ராஜீவ் அசாசினேஷன் நடந்த பொழுது வருடா வருடம் பிரபாகரனுக்கு பிறந்தநாள் வாழ்த்து போஸ்ட் ஒட்டி அடிச்சு விட்டுவோம்.
ஆஹா.
அதே அதே காலத்துல நானும் மனித சாரி மக்கள் ஜனநாயக கட்சி கட்சி நடத்துறாரு செரீப், புதுக்கோட்டை செரீப்.
ம். ஆமா, ஆமா. தெரியும், தெரியும்.
நாங்களாம் திராவிட கழகத்தில் இருந்தோம், ராமகிருஷ்ணனுடைய ஃபாலோவர்ஸ்.
ஆஹா.
அப்போ எந்த வழக்கு வந்தாலும் சரி பிரபாகரனுக்கு பிறந்தநாள் போஸ்ட் அடிச்சு ஒட்டி
ம்.
என்எஸ்ஏ சிறையில் வழக்கு பதியப்பட்டு நான் ஜெயிலில் மூணு மாசம் இருந்தேன்.
ம், ம், ம்.
அப்போ இப்படி எவ்வளவோ வரலாறு இருக்கு, எவ்வளவோ விஷயங்களை பார்த்துருக்கோம்.
ம். ம்.
இந்த தமிழ் தேசியம் விஜயலட்சுமி வீட்டில் அடமானம் வைக்கக்கூடாது அப்படின்னு விரும்புகிற காரணத்தினால இது போன்ற செய்திகளை சொல்ல வேண்டியது.
ம். இப்ப சாட்டை துரைமுருகனை வந்து இந்த குறிப்பா ஏற்கனவே கட்சியிலிருந்துமே திரு சீமான் சாட்டை துரைமுருகனை எடுத்திருக்காரு.
ம்
இந்த மாதிரி சில ரெஸ்ட்ரிக்ஷனுமே கொடுக்குறாரு.
ம்
ஏன் அப்பவுமே தொடர்ந்து சாட்டை துரைமுருகனும் சீமானும் ஒன்னா பயணிக்க வேண்டிய சூழல் வந்து இருக்கு? இப்ப நீங்க ஆதவர்ஜுனா போனவர்களாம் உடனே விசிக ஒரு முறைன்னா உடனே வெளியே போயிடறாங்க, முடிஞ்சு போச்சு. ஆனா இங்க எடுக்கிறது சேர்க்கறது எடுக்கிறது சேர்க்கறது மாதிரி இருக்கு இல்லையா? அதனால கேட்கிறேன்.
நீங்க saattai ஒரு கடத்தை சீமான் விட்டு விலகிட்டார்.
ம். ஆஹா.
விலகி சீமானுக்கு அவருக்கு தொடர்பே இல்லை.
ம்.
மீண்டும் எப்போ வர்றாருன்னா சிறையில் இருக்கிறார்.
ஆஹா.
சிறையிலிருந்து மீண்டு வந்த பிறகு மறுபடியும் சீமானோடு இணைந்து கொள்கிறார்.
ம்.
சீமானை பற்றிய முத்துக்குமார் கொலைன்னு ஒரு ரகசியமான ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ம்.
இந்த கட்சியினுடைய ஸ்தாபகரே முத்துக்குமார் தான்.
ம், ம், ம்.
முத்துக்குமார் ஈழ போராட்டத்தினுடைய பிதா மகன்.
ம்.
எப்படின்னா புலிகளோடு சேர்ந்து சிங்கள சிறையில் அடைபட்டு கிடந்தவன். எங்க அனுராதபுரம் சிறையில் அடைபட்டு கிடந்த முத்துக்குமார். அதில் நிறைய பேருக்கு தெரியாது.
ம், ம்.
ஆயுதம் கடத்தின வழக்குல ஸ்ரீலங்கா சிறையில் இருந்த விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள்ல முத்துக்குமார் ஒருவன்.
ம். ம்.
வேலூர் கோட்டை புலிகள் சிறை உடைப்புல மூளையே முத்துக்குமார் தான்.
ம். ஆஹா.
இப்படி பல விஷயங்களை அவன் சொல்லிட்டே போலாம்.
ம்.
அவன் அவன் தான் அந்த இயக்கத்தினுடைய பிதா மகன். நான் ஒரு விஷயத்தை சொல்லக்கூடாது. எப்படின்னா நமக்கு அது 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 சகோதரி, அது அந்த பொண்ணு முத்துக்குமாருடைய மனைவிதான் சீமான நேசிக்கிற அந்த saattai இரண்டாம் திருமணம் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
அதனால நம்ம அதெல்லாம் சொல்லக்கூடாது, சரியா?
ஆமா.
ஏன்னா அந்த குடும்பம் ரொம்ப தியாகம் பண்ண குடும்பம், திராவிட கழக குடும்பம்.
ம், ம், ம். ம்.
அப்ப அண்ணன் காளிமுத்தெல்லாம் மதிக்கப்படக்கூடியவர். நான் இதெல்லாம் விமர்சனத்துக்காக சொல்லலை, ஏன்னா தப்பான ஆட்கள் அப்படிங்கிறத நான் சொல்ல போறேன்.
ம்.
இந்த நபர்களுக்கு பின்னாடி பல ரகசியங்கள் இருக்கு, அதெல்லாம் வெளியில கொண்டு வரல.
ம்ஹும்.
அப்போ இதெல்லாம் வெளியில தெரிந்த ஒரு நபர் யாருன்னா saattai.
ம். ம்.
அதனால சாட்டையுடைய சேட்டையை சீமானால ஒன்றும் பண்ண முடியும். இன்னைக்கு வரைக்கும் பல விஷயங்கள் சாட்டைக்கு தெரியும்.
ம். ம்,
இந்த கட்சிக்கு வரவு செலவு கிடையாது, பொதுக்குழு நிர்வாகக்குழு கிடையாது, செயற்குழு கிடையாது, ஆர்ப்பாட்ட போராட்டம் இல்லை.
ம்.
யூடியூப்ல பேசுறதுனால எட்டு பர்சன்ட் ஓட்டு போடுறான். அதை உடைப்பது சாதாரண விஷயம், அது உடைப்பது மிக சாதாரண விஷயம்.
அப்படி. ம். ம்.
ஏன்னா இரண்டு திராவிட இயக்கங்களும் செய்த ஏமாற்று வேலையை தட்டி கேட்கக்கூடிய யார் வந்திருந்தாலும் அந்த எட்டு பர்சன்ட் ஓட்டு கிடைச்சிடும்.
ஆஹா.
யாரு அதை இப்போ சீமாங்கிட்ட இருந்து விலகிற யாருமே வேற எந்த கட்சிக்கு போய் சேர மாட்டாங்க. எங்க போய் சேரலாம்?
விஜய் கிட்ட, வேல்முருகன் கிட்ட.
விஜய்கிட்ட சேரல, வேல்முருகன்ட்ட.
ஆ.
விஜய் எந்த காலத்தையும் அவன் சேர மாட்டான்.
ஆ.
புலிகளை நேச்சவன் விஜய்கிட்ட போய் சேரவே மாட்டான், எந்த காலத்தையும் சேர மாட்டான்.
ஆ. ம்.
ஏன் வச்சுங்க, எங்க போய் சேரலாம்? இப்போ செந்தில் பாலாஜியும் திமுக ராஜீவ் காந்தி பழைய நாம் தமிழரும் இன்னோவா புது கார் சாவியை காமிக்கிறாங்க.
ம்.
மாவட்ட செயலர் வந்தா இன்னோவா புது புது முப்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் கார் உடனே கிடைக்கும். எவன் போக மாட்டேங்கிறானே.
திமுக போனாவா?
திமுக போனா ராஜீவ் காந்தி போய் இன்னைக்கு அவர் பெரிய மல்டி மில்லியனர் ஆயிட்டாரு.
ராஜீவ்காந்தி போலையா? ஆ.
ஆனால் விலகின யாரும் மீதி யாரும் போக மாட்டேங்கிறான்.
ம். உணர்வு ரீதியா வந்தவங்க யாரும் போக மாட்டாங்க.
ஆஹ் புலிகளை பார்த்தவன், ஈழ போராட்டத்தை தமிழ் தேசியத்தை பார்த்தவன் எவனும் திமுக போய் சேரவே மாட்டான்.
ம். ம்.
திமுக வேண்டாம் தானே சீமா கிட்ட வந்தான்.
ஆமா.
அப்போ அவன் எப்படி மறுபடியும் திமுக போவான்? வாய்ப்பே இல்லை.
ம்.
வேலுமுருகன் தான் போறான். இப்போ நம்பிக்கையான ஒரு நபர் வேலுமுருகன் தான், தமிழ் தேசிய அடையாளம்.
ம்.
அப்போ என்ன காரணம் கேட்டீங்கன்னா, முழுக்க முழுக்க அந்த காலகட்டத்தில் ஈழ போராட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் திராவிட இயக்கத்தின் மீது வெறுப்பு கொண்ட இளைஞர்கள், நீங்க தொண்ணூத்தி மூணுல வைகோவுக்கு பின்னாடி போனான், அதே ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் போனான்.
ம். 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 ம்.
அதே கூட்டம் சீமானுக்கு பின்னாடி போயிருக்கு.
ம்ஹும்.
இது தக்க வைக்க முடியாது சீமானால.
இப்போ சீமானுடைய வீடியோக்கள்லாம் சாட்டு திரும்ப இருக்கு அப்படின்ற மாதிரி திரு சீமானை எதிர்க்கிறவங்களாம் பேசுறாங்க இல்லையா? அதெல்லாம்
இல்லைங்க, அதாவது சீமானும் சீமான் சாட்டை ரெண்டு பேருமே ரெண்டு சாட்டைகள், ரெண்டு சீமான்கள்.
ம்.
இவருடைய பலவீனம் அவருக்கு தெரியும், அவருடைய பலவீனம் இவருக்கு தெரியும். அதனால ரெண்டு பேருமே
ம். ம்.
ஒருவரை ஒருவர் விமர்சனம் செஞ்சுக்கவே மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அதுக்கு ஒரு பழமொழி சொல்றேன்.
ம்.
ஒரு டாக்டர், ஒரு அவருடைய மனைவியும் டாக்டர்.
ம். ம்.
அப்போ இது உண்மை சம்பவம். டாக்டர் வயதானவர், அவருக்கு ஒரு எழுபது வயசு. அவரு வேலைக்காரி நிறுத்துற வேலைக்காரி நிறுத்துறங்கிறார், வேலையை விட்டு
ம். ம்.
டிரைவரை நிறுத்துறங்கிறாரு. அப்போ அந்த அம்மா சொல்லுது, வேலைக்காரி நிறுத்திடுவாங்க.
ம்.
வீட்டு பெரியவர் ஐயா என்ன சொல்றாரு?
புரியுது புரியுது.
வீட்டு பெரியவர் என்ன சொல்றாரு?
ம்.
டிரைவர் நிறுத்தணுங்கிறாரு. அந்த அம்மா டிரைவரோட தொடர்பு, இவரு வேலைக்காரியோட தொடர்பு.
ம். வேற <laughs>
இதுதான் கதை. நீ டிரைவர் நிறுத்தினா நான் வேலைக்காரி நிறுத்திடுவேன்.
ஆ.
இதுதான் கதை. அப்போ சீமானுக்கும் சாட்டைக்கும் வேலை வேலைக்காரியின் டிரைவர் கதை தான்.
ம். ம்.
ரெண்டு பேருக்கும் நிறைய ரகசியங்கள் தெரியும் ரெண்டு பேரை பற்றி.
ம்ஹும்.
அதை நீண்ட காலம் பயணித்த saattai ஜி ஸ்கொயர் பாலாட்ட காசு வாங்கினதை நான் இப்போ கண்கூட பார்த்து பல கோடி ரூபாய் ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணி இன்னைக்கு அவர் ஒரு இன்னோவா கார் வச்சிருக்காரு.
ம்.
யாரு?
saattai.
saattai. ஒரு பெரிய சேனல் ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணி பெரிய விழாவை எடுத்தார்.
ம். ம்.
ஆ பார்த்தீங்களா? அப்போ இதெல்லாம் யாரு கொடுத்த பணம்?
ம்.
ஜி ஸ்கொயர் பாலா கொடுத்த பணம். ஜி ஸ்கொயர் பாலானா சபரீசனுடைய பினாமி.
ம். ம்.
அது எப்படி சீமானுடைய ஆளுக்கு ஜி ஸ்கொயர் பாலா எப்படி பணம் கொடுப்பாரு?
ஆஹா.
அவர்கள் பணம் யா பின்லாடர் கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க.
ம்.
ஒசாமா பின்லாடன் செத்து போயிட்டார்ல, அவரு பணம் கொடுத்தாலும் இந்த கம்பெனி வாங்கிடும். அப்ப இவர்களுக்கு தேவை பணம் வசூல் பண்ணி இப்போ சௌரியமா இருப்பதால் தவிர வேற நோக்கமே இல்லை.
ம்ஹும்.
அப்படி நோக்கமா இருந்தா இந்த தமிழ் தேசிய இந்த பதினைந்து வருடங்கள்ல பதினஞ்சு இருபது சதவீதம் வாக்கா போயிருக்கு.
ம். ம். ஆஹா.
நம்பிக்கையே இல்லை.
ஆ.
நம்ம தெரியாதவர்கள் ஓட்டு போடுறான். இப்ப தெரியாத எப்படி திமுக ஓட்டு போடுறான், தெரியாத எப்படி அதிமுக ஓட்டு போடுறான்.
ஆஹா. ஆமா. ம்.
அவன் அதிமுக திமுக ஓட்டு போடுறவனுக்கு அரசியல் தெரிஞ்சா ரெண்டு கட்சியும் உடனே கலைச்சிடணும்.
ம்ஹும்.
ரெண்டு கட்சியும் மக்கள் காசு அப்படியே கொள்ளையடிச்சு திருடி தேர்தலில் செலவு பண்ணிட்டு மீதி ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடியை பாதுகாப்பது தான் அமைச்சருடைய வேலை.
உடனே ம்.
இவனுக்கு மக்கள் ஓட்டு போடுறான், இருநூறு ரூபா முந்நூறு ரூபாய்க்கு ஓட்டு போடுறான்னா அப்ப அவனுக்கு அரசியல் தெரியலன்னு தானே அர்த்தம்.
ம். ம்.
அதேதான் தமிழ் தேசியம் என்பது யாருக்கும் தெரியாமல் இளைஞர்களுக்கு போனதனுடைய விளைவு தான் சீமானுக்கு எட்டு பர்ச எட்டு சதவீத வாக்கு. பெரியாரை திட்டுறது எல்லாமே எந்த பாதிப்பும் சீமானுக்கு கிடையாது.
இப்ப சீமான் அவர்கள் திரு சாட்டை துரைமுருகனுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி சாட்டைக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை சொல்லிட்டு தாம் தமிழர் சம்மந்தம் அறிக்கையெல்லாம் கொடுக்குறாருங்க இல்லையா?
ம்
அப்படி இருந்தாலுமே சாட்டை துரைமுருகன் திரு சீமானால கட்சி விட்டு வெளியே அனுப்ப முடியாது.
இல்லை காக்கா, அதாவது சீமானுடைய இல்லை சீமானுடைய ஸ்டைல் என்னன்னு கேட்டுங்க, தான் வெளியே அனுப்ப மாட்டார், அவனா போயிடும்.
நான் என்ன கேட்கறேன்னா தொன் ஆ. ஆ. ஆஹா.
காளியம்மாளாக இருந்தாலும் சரி, சாட்டையாக இருந்தாலும் சரி, ஜெகதீஷ் பாண்டியனாக இருந்தாலும் சரி, மதுரையைச் சேர்ந்த தமிழ் என்ன என்ன மதுரைக்காரர் வெற்றிக்குமரனாக இருந்தாலும் சரி, பிரபாகரன், நான் நிறைய மாவட்ட செயலர் பார்த்தேன்.
ஆ. ம். ம். ம்.
எல்லாருடைய நிலைமை இதுதான். தானா கிளம்பிறியா, எனக்கு ஓட்டு போடுறதுக்கு எட்டு பர்சன்ட் பயம் இருக்கான்.
ம். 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 ம்.
இப்போ இரநூறு கோடி ரூபா பணம் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கான், வேலுமணி இருக்காரு.
ஆஹா. ம்.
இப்போ நிர்மலா சீதாராமனை பாட்டு வந்துட்டாரு. இப்போ அவங்க என்ன பண்றாங்க, விஜய் சேரலைன்னா சீமா பிஜேபி இணைக்கப்படுவார்.
ம். இன்னொரு முக்கியமான சொல்றாங்க சார், நிர்மலா சீதாராமனை வந்து திரு சீமானும் சந்திச்சார்.
ஆ
அதை எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதை வந்து ஒரு யூடியூப் சேனல்ல சும்மா நக்கலா திரு சாட்டை துரைமுருகன் சந்திச்சாருன்னு சொன்னதும் அது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க.
ம் இல்லை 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 அதாவது ரெண்டு இப்ப பார்த்தாரு, அதாவது நூறு சதவீதம் உண்மை.
இல்ல இப்ப பார்த்தாரா?
அதாவது அமித்ஷாவுக்கு அதிமுக கூட்டணி எப்படியே ஜெயிக்க வைக்கணும், திமுக கூட்டணி காலி பண்ணணும்.
ம். ம்.
இந்த அசைன்மெண்ட்ல சீமானால ஒரு துருப்பு சீட்டு.
ம்ஹும்.
ஏன்னா ஃபொரா சட்டப்படி பல கோடி ரூபாய் சீமானுக்கு வந்திருக்கு.
ஆஹா.
ஒரு கோடி வந்தாலும் கதை முடிஞ்சது.
ம்.
ஒரு கோடி வந்தாலும் பத்து வருஷம் ஜெயிலுக்கு தன் ஜெயில் கிடைக்கும். ஒரு கோடி வந்தால அப்ப சீமானுக்கு பல கோடி ரூபாய் வந்திருக்கு.
ம். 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 ம்.
வந்த நீங்க மத்திய உளவுத்துறைக்கு தெரியாம எவனும் பாத்ரூம் கூட போக முடியாது.
ம்.
அப்போ சீமான் யாருடைய கட்டுப்பாட்டுல?
ம்.
பிஜேபி கட்டுப்பாட்டுல.
அப்படி பார்த்தா எல்லா கட்சியிலும் பிஜேபி கட்டுப்பாட்டுல தானே இருக்கு.
நூறு சதவீதம் கரெக்டா சொன்னீங்க, அதான் உண்மை.
ஆ.
அரசியல் பண்ணும்போது விட்டுருவான், அவனுக்கு தேவைப்படுகிற பொழுது அவன் பயன்படுத்திக்குவான்.
ஆ. சரிங்க சார்.
சரி, இந்த கம்யூனிஸ்டுகளை தவிர இப்ப கம்யூனிஸ்ட் திமுக பணம் வாங்கிட்டு தான் ஜெயிக்கிறான்.
ஆ. ம்.
இது வெங்கடேசன், மதுரை வெங்கடேசன் பணம் வாங்கி தான் ஜெயிச்சிருக்காரு.
ம்.
மூர்த்தி தான் பணம் கொடுத்து ஜெயிக்க வச்சிருக்காரு.
ம். ம்.
அதனால அரசியல்லாம் நீர்த்து போச்சு. இப்ப ஒரே கட்சி தமிழ்நாட்டில் வந்து ஒரே தலைமை மணல் ரத்தனமும் ராமச்சந்திரன் தான் எல்லாத்துக்கும் பணம் கொடுக்குறாங்க.
ம்.
மாசம் மாசம் கோடி கோடியா கொடுக்குறாங்க. டெல்லியில பிஜேபி இந்த பணம் வாங்கி இவன் எங்கெங்க பதுக்குறான் அவன் பார்த்துட்டு பார்த்துட்டு இருக்கான்.
ம். ம்.
யாரோட யார் கூட்டணி சேர் என்பதை டெல்லி முடிவு பண்ணுவான்.